வணக்கம் நண்பர்களே, நம்ம T N E சேவையில் தமிழ்நாடு ஸ்கில் ட்ரைனிங் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இதில் இ சேவை லாகின் பண்ணோன்னே சர்வீசஸ் வைஸை கிளிக் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு சர்வீஸ் அந்த சர்ச் பாக்ஸில் டிஎஸ்டின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜாப் பிளேஸ்மெண்ட் அண்டு ஸ்கில் ட்ரைனிங்கிற சர்வீஸ் ஷோ ஆகும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டிஎன் ஸ்கில்லோட விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ இதில் கோர்சஸ் ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வேரியஸ் செக்டார்லேருந்து நம்மளுக்கு கோர்சஸ் ஆஃப் ஆஃபர் பண்ணியிருப்பாங்க. கேண்டிடேட்ஸ், அதாவது படித்து முடித்த ஸ்டூடெண்ட் இளைஞர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது ஃப்ரீ முழுக்க முழுக்க கோர்ஸு. ஸோ அவங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருந்தால் அவங்களுக்கு இன் இன்வெ இன்சென்டிவும் தராங்க. ஓகேங்களா? இப்போது அவருக்கு இப்போது for example electronics and hardware நம்ம பார்ப்போம் அந்த செக்டாரில். இதில் நம்ம கடலூர் கடலூரில் என்னென்ன கோர்சஸ் இருக்குன்னா இந்த ரெண்டு கோர்ஸ் இருக்குது. ஒன்று எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன் ஹோம் அப்ளையன்ஸ் இருக்குது, ரெஃப்ரிஜரேட்டர் அண்ட் ஏசி டெக்னீஷியன் இருக்குது. இப்போது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இந்த கோர்ஸ் அவருக்கு நம்ம கஸ்டமருக்கு தேவைப்படுதுன்னா அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. இதில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. Forty days training, class room based and placement வந்து அச்சீவ்டாக இருக்குது. அண்ட் then அவரோட எலிஜிபிள் கே கேண்டிடேட்டோட எலிஜிபிள் வந்து டென்த்து பாஸ் ஆகிருக்கணும் மினிமம். இது எங்கே நடக்குது அப்படிங்கிறதும் அவங்களோட காண்டாக்ட் நம்பரும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. Saint Joseph industrial training institute கடலூரில் நடக்குது. இதுக்கான பிளேஸ்மெண்ட் பார்ட்னர் யாருன்னா எல்ஜி, சாம்சங், விகார்டு இவங்கெல்லாம். இது இந்த கோர்ஸ் முடித்த பிறகு இந்த இண்டஸ்ட்ரீஸில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அப்ளை கேண்டிடேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதில் நீங்கள் கொடுங்க. இப்போது are you ஸ்டூ ஸ்டூடெண்ட்னு கேட்குது. ஸ்டூடெண்ட் இல்லாதவங்களுக்கு தான் நம்ம அப்ளை பண்ணுவோம். பொதுவாக ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் அவங்க ஸ்கூல் காலேஜஸில் நான் முதல்வன் ஸ்கீமில் அப்ளை பண்ணுவாங்க. இப்போது நம்ம skill training T N skill training வந்து யாருக்கு அப்படின்னா படித்து முடித்த வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்களுக்கு, வேலைவாய்ப்பு தேடுற இளைஞர்களுக்கு ஒரு ஊன்றுகோலாக இது அமையும். அதனால தான் அவங்களுக்கு அப்ளை பண்ணுறோம். இப்போ ஸ்டூடெண்ட்டாக அப்படின்னு கேட்குறது நோன் கொடுக்கணும். நோன் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்கன்னா அது செலக்ட் லொக்கேஷன் கேட்கும். கடலூர் கொடுக்குறோம். அதை செலக்ட் பண்ண பிறகு நெக்ஸ்ட்டு வந்து ஆதார் கேட்கும்.